இங்க பாருங்க, சின்ன ஸ்கிராச்சஸ் தான் இருக்கு. இந்த ஸ்கிராச்சஸ் மட்டும் இல்லைன்னா புது வண்டி கண்டிஷன் அப்படியே சொல்லாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷன்ல யார் பார்த்தாலுமே எங்க வாங்கினா வண்டி புதுசா இருக்கு, புத்தம் புதுசா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு குவாலிட்டியான காரை எடுத்துட்டு வந்துக்கிறோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா two thousand seventeen model Elite i twenty எடுத்துட்டு வந்துக்கிறோம். பாடி லைன்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். யார் பார்த்தாலுமே விட மாட்டீங்க. ஒரு புது வண்டி கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப சூப்பரான வண்டி, சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி வாங்கணும்னா இந்த காரை பாருங்க. ரிவர்ஸில் பார்க்கிங் சென்சார்லேருந்து போட்டு வச்சுக்கிறாங்க. டயர் பாருங்க, இன்டீரியருக்கு பாருங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ் கண்டிஷனில் சூப்பராகவே இருக்கும். ரியரில் ஏசி வெண்ட் வந்துடும். பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கும். உங்களுக்கு நூடுல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. எலக்ட்ரானிக் மிரர் ஃபோல்டிங் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடும். ஏர் பேக் இருக்குது. Steering audio control, Bluetooth connection, inbuilt audio system, A C கூலிங்கெல்லாம் அள்ளி கொடுக்கும். மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. ஸோ டெய்லி இந்த மாதிரி நல்ல நல்ல கார் நல்ல நல்ல காராக நான் காட்டிட்டு இருக்கிறோம். நீங்கள் வீடியோ ஒரு டைம் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி குவாலிட்டியான காரெல்லாம் டெய்லி உங்கள் பேஜுக்கு வந்துட்டே இருக்கோம்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. அப்போ டெய்லி இந்த மாதிரி குவாலிட்டியான காரில் உங்கள் பேஜுக்கு வரும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் பெட்ரோல் காருங்க. நல்ல தெளிவான வண்டி, எந்த ரிப்பேரும் கிடையாது. என்னை நம்பி வாங்க, முழுசாக என்னை நம்பி வாங்க. வண்டி குவாலிட்டி அஷூரன்ஸ். இந்த காரோடைய மொத்த ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் கிடைக்கும். நம்பி வாங்க, கார் எடுத்துகிட்டு போங்க. மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.